வாங்க உறவுகளே, பொதுவாகவே ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடங்குகள் எல்லாம் செய்து அவரவர்கள் சமுதாய முறைப்படி அடக்கம் செய்யவோ புதைக்கவோ செஞ்சிருவோங்க. இதுதாங்க உலக வழக்கம். இந்த உலக வழக்கத்திலிருந்து மாறுபட்டு ஒரு சில மக்கள் வசிச்சு வராங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Anjana's Info Media என்ற சேனலை. சப்ஸ்கிரைப் செய்யாத சொந்தங்கள் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.
இவர்கள் இறந்த உறவுகளை புதைக்காமல் பதப்படுத்தி உணவு கொடுத்தும் உடைகள் உடுத்தியும் வராங்கங்க.
சாதாரண குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சில நாட்களிலும் பணக்காரர்கள் பல ஆண்டுகளும் இறந்தவர்களின் உடலை புதைக்காமல் formalin என்கின்ற கெமிக்கல் துணையுடன் வீட்டில் வச்சு பாதுகாத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தன்னோடு இருக்கிற ஜீவனா நினைச்சு உயிரற்றவர்கள் என்ற எண்ணம் துளி கூட இல்லாம பாதுகாத்து வராங்கங்க.
எதுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தானே நினைக்கிறீங்க? இறந்தவுடன் ஆன்மா உயிருடன் இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமும் அதிர்ஷ்டமும் தருவதாக நம்புறாங்கங்க.
மற்றொரு தரப்பினர் இப்படியெல்லாம் செய்யாட்டி பெரும் ஆபத்து நேரிடும் நினைக்கிறாங்க.
இப்படியெல்லாம் வீட்டில் பாதுகாத்து வந்த உயிரற்ற உடலை கல் மண்டபங்களிலும் மர தூண்களிலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இடத்துல தகனம் செய்கிறாங்க. தகனம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா பலியாக நீர் எருமைகள், பன்றிகள், கோழிகள் ஆகியவற்றை தராங்கங்க. தகனம் செய்த உடலை ஆண்டுக்கு ஒரு முறை எடுத்து புத்தாடை அணிவித்து உணவுகள் பரிமாறியும் ஒப்பனை செய்தும் சிகரெட் போன்றவற்றை வாயில் வைத்து அழகு பார்க்கின்றனர்.
எந்த பகுதியில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தானே கேட்குறீங்க? இந்தோனேஷியாவில் சுலவேசி பகுதியில் டோராஜா இன மக்களிடையே இந்த விசித்திர முறை நிகழ்ந்து வருதுங்க. டோரோஜோ இன மக்கள் இந்த நடைமுறை Rambo Solo என குறிப்பிடுறாங்க. Rambo Solo என்றால் பெரும் பிரியாவிடை என்று அர்த்தம்ங்க.
இந்தோனேசிய அரசும் ராம்பு சோலோவை அங்கீகரித்து வருவது என்பது கூடுதல் ஆச்சரியம்ங்க.
ஆனா நீங்க தர ஊக்கத்துல தாங்க Anjana's Info Media சேனலை நடத்தி வரேன். அதனால மறக்காம லைக் பட்டனை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் அடுத்த வீடியோல.